குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீன ராசிக்கு அவர்களுடைய திருமண வாழ்க்கை, அதாவது கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் கை கூடுமா, காதல் அமைப்புகளில் வெற்றி தோல்வி நடக்கிறது நடக்காதது என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா குடும்ப அமைப்புகள் ரொம்ப முக்கியமாக, குடும்பத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, குடும்பத்துக்குள்ளே யாராவது உறவுகள் வந்து சேருதா, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவு பிரியுதா, குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுடைய சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறத எல்லா விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். சார், இது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு சனி ராகு கேது இவர்களுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த குரு சனி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி தான் இந்த விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி குரு சனி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய மார்ச் மாதம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வரப்போறார். அதாவது ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பதினொன்றாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறது நல்ல விஷயம். பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது செலவுகளை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஜென்மச்சனி இந்த விஷயங்களை செய்யும். அதே நேரத்தில் மே மாதம் உங்களுடைய ராசிக்குள்ள இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து பிரச்சனைகளை கொடுத்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுறார். அதே போல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல பலவிதமான பிரச்சனைகளை கணவன் மனைவி உறவுக்குள்ள கொடுத்த அந்த கேது ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுறார். இப்போ ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்கு. ராகு பன்னெண்டுல மறைகிறாரு, கேது ஆறுல மறையுது. அடுத்ததான் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மே மாசம் குருவினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி, அவர் சுகஸ்தானத்துல போய் உட்கார்றது நல்ல விஷயம். ஸோ இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இதன் அடிப்படையில் குடும்பம் எப்படி இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பாருங்க, முதல் மூன்று மாதங்கள், அதாவது சனி பெயர்ச்சி வரைக்கும் குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவம், அதாவது உங்களுக்கு மேச ராசியாக வரும். குடும்பத்தை பற்றி பார்க்கணும், குடும்பம் நல்ல அமைப்புகள் இருக்குதா, குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்தவங்க வந்து சேர போகிறாங்களா, இல்லை பிரிவினை ஏற்பட போகுதா, குடும்ப வளர்ச்சியை நோக்கி போக போகுதா, குடும்பம் கீழே இறங்க போகுதா, அதாவது வளர்ச்சியிலேருந்து கீழே இறங்கி வளர்ச்சியற்ற சூழ்நிலையில் இருக்க போகுதா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாவம் ரெண்டு. அது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேச ராசியாக வந்துடுது. மேச ராசிக்கு ஏதாவது பாவ கிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு பாவ கிரகங்களுடைய தொடர்பு இல்லாத பட்சத்தில் குடும்பம் வளர்ச்சி அடையும். இல்லை மேச ராசிக்கு பாவகங்களுடைய தொடர்பு இருக்குது இந்த வருஷம் அப்படின்னா கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை முதல் மூன்று மாதங்களுக்கு சனி கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறார். சனியினுடைய பார்வை சனி பன்னெண்டுலேருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையை ராசிக்கு மூ இரண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். மார்ச் மாதம் அந்த சனி பெயர்ச்சியாகி ராசிக்குள்ள வந்துடுறாரு. ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது. மே மாதம் என்ன பண்ணுறாருன்னா ராகு கேது பெயர்ச்சியாகி ராகு கீழே வந்ததுக்கப்புறம், ராகு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய பார்வையால், அதாவது தன்னுடைய மூன்றாம் பார்வையால், மூன்றாம் பார்வை பதினொன்றாம் பார்வை அது ஒவ்வொருத்தருடைய கருத்தை பொறுத்து மாறும். ஆனால் கண்டிப்பாக ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை கண்ட்ரோல் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம், அதாவது இந்த குடும்ப சூழ்நிலைகளுக்கும் குடும்ப சூழலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு கோல்டன் பீரியடு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி, அதாவது மார்ச் மாதம் எண்டில் சனி பெயர்ச்சி ஆகுது, மே மாதம் மிண்டில் வந்து ராகு கேது பெயர்ச்சி ஆகுது இல்லையா? அப்போ அந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த டைமு தான் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. அந்த டைமை சரியாக பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுவேன். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒன்றரை மாத காலம் மட்டும்தான் சனியோட பார்வையோ ராகுவினுடைய தாக்கமோ கேதுவனுடைய தாக்கமோ உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்கு இல்லாமல் இருக்குது. இதற்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, சனியோட பார்வை கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு. அப்படிங்கும்போது உங்களுடைய உண்மையான கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இருக்கும். நம்ம பேசினாலே குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வர்றது, ஒரு கசப்பான அனுபவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய கருத்து வேற்றுமைகள், நம்ம நல்லதை சொல்ல போய் அது கெட்டதாக முடியறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி பலவிதமான அமைப்புகளுக்குள்ள குடும்பம் இருந்திருக்கும். மேலும் அது மாதிரி நடக்க போகுதா அப்படின்னா கண்டிப்பாக நடக்க போகுது. ஆனால் இன்னி வரக்கூடிய காலம் அந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் அது உங்களால் நடக்காது. வேற்று மொழி பேசக்கூடிய, வேறு மதத்தை சார்ந்த, வேறு இனத்தை சார்ந்த, நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லாத தவறான எண்ணம் உடைய ஒரு நபர் குடும்பத்துக்குள்ள என்டர் ஆவார். அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் மூலமாகத்தான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். சரி, இதை அரெஸ்ட் பண்றதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னா, ப்ராக்டிக்கலாக நடக்கிற விஷயங்களை நான் சொல்லிடுறேன். முதல்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த குடும்ப உறுப்பினர்கிட்ட தயவு செஞ்சு ஒளிவு மறைவு இல்லாமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த மூன்றாவது நபர் எப்படி உங்களை ஓவர் கிராஸ் பண்ணுவார், எப்படி உங்களை துன்புறுத்துவார், எப்படி குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்னா, நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தவறான ஒரு கண்ணோட்டத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பார்க்குற மாதிரி அது ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி விட்ருவார். அதனால தான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத குடும்பத்துக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதுதான் சார் நடக்குது, இது இப்படி தான் இப்படி தான் அப்படின்னு அப்பாட்ட அம்மாட்ட அண்ணங்கிட்ட தங்கச்சிக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஓவராலாக what is what அப்படிங்கிறத சொல்லிட்டோம்னா அதுவே ஃபஸ்ட்டு ஒரு பரிகாரமாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சொல்கிறதுக்கு மறந்துடுவோங்க. சொல்ல மாட்டோம் அப்படின்ட்டு கிடையாது, சொல்கிறதுக்கு மறந்துடுவோம். அப்போ அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஞாபகப்படுத்தி குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடுங்க. ராகுவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால தேவையில்லாத அட்வைஸ் யாருக்கும் பண்ண வேண்டாம். தேவையில்லாத அட்வைஸ் யாருக்கும் பண்ண வேண்டாம். நல்ல முடிஞ்ச நல்ல விஷயங்களை சொல்லுங்கள், இல்லைன்னா அதை ட்ராப் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுங்க. நல்ல விஷயங்களை மட்டும் பேசுங்க, அட்வைஸ் பண்ணாதீங்க. ஒரு தவறான விஷயத்தில் பணம் வருது அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் குடும்ப உறுப்பினர்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. இதெல்லாம் எப்போ சார் நடக்கும்னா மே மாதத்துக்கு அப்புறம். மார்ச்சில் சனி பயிற்சி ஆகுது, மேலே ராகு கேது பயிற்சி ஆகுது. இன்பிட்வீன் கேப்பு குடும்பத்தில் ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த டைம் சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி கணவன் மனைவி கூட பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சிருக்கிறாங்க, சேர்த்து வைக்கணும், இல்லை அதுக்குண்டான வழிபாடு பண்ணணும், அதுக்குண்டான பரிகாரங்கள் பண்ணணும், ஏதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வர சொல்லியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர் அதை சொன்னார் இதை சொன்னார், இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதை நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு உண்டான காலம் அந்த ஏப்ரல் மாதம். ஏப்ரல் அதுக்குண்டான வழிபாடோ அதுக்குண்டான தீர்வுகளை நோக்கி ஓடுனீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் கொடுத்துரும். அல்ல பெரியவங்களை வச்சு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக ஒரு நம்ம குடும்பத்துக்கு முக்கியமான நபர் ஒரு வெல்விஷரை வச்சு பேசணும் பிடிக்கணும்னு நினைச்சாலும் இந்த காலகட்டம் பண்ணலாம், தைரியமாக பண்ணுங்கள். அந்த டைம் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி, குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி நல்லபடியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பின்பு பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அது அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்து கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா பாருங்க, மே மாதம் வரைக்கும் ஏழாம் இடத்துல கேது இருக்கு, ராசிக்குள்ளேயே ராகு இருக்கிறார். உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்ல போனால் மார்ச் மாதமே சனி ராசிக்குள்ளே வந்துடுறார். அப்போ தன்னுடைய பார்வை, தன்னுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு கிடைக்கும். பதினொன்றாம் அதிபதி ஏழுல ஏழாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்ற ஒரு அமைப்பு வரும்போது என்னன்னா, கணவனுடைய விருப்பத்தை மனைவி நிறைவேற்றணும், மனைவினுடைய விருப்பத்தை கணவன் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் வந்துடும் மே மாதத்துக்கு மேலே. அப்படி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றலை, இல்லை அவங்க உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றலை அப்படின்னாலும் இங்கே பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அப்போது துணை என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய கருத்து என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட ஃபீலிங்ஸுக்கு மரியாதை கொடுக்கணும், அந்த ஃபீலிங்ஸுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடந்த காலகட்டங்களில் அந்த எப்போ ராகு கேது வந்து ராசிக்குள்ளேயும் ஏழாம் இடத்துக்கு வந்ததோ அப்பிருந்து இந்த காதல் அமைப்புகள்லையும் சரி, கணவன் மனைவி உறவுலையும் சரி நிறைய ஸ்டேச்சரி பார்த்தாச்சு. யாரை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அவங்களே ஏமாற்றுறாங்க. அதே போல் வந்து கணவன் மனைவி உறவில் புதுசாக ஒரு ஒரு ஆள் உள்ளே வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பி விட்டு போகுது. நம்ம நம்ம கூட இருந்தவங்க, நம்ம கூட படித்தவங்க, நம்மளுடைய நட்பே நம்மளுக்கு ஒரு நம்மளுடைய ஸ்தானத்தை பிடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி வந்தாச்சு.
மே மாதத்துக்கு அப்புறம் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் கம்மியாகும். வாழ்க்கை துணையினுடைய உண்மை தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நான் சொல்கிறது நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாணமானவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை பேர் கிடைக்கும். வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும். காதல் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதை காதலை சொல்லக்கூடியது. பாருங்கள், அந்த ஸ்தானத்திற்கு ராகுவினுடைய தாக்கமோ கேதுவனுடைய தாக்கமோ சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய தாக்கமோ கிடையாது. எப்போ? மே மாதம் வரைக்கும். மே மாதத்துக்கு முன்னாடி கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறார். ஸோ அப்போது காதல் அமைப்புகளில் பிரிவினை சண்டை சச்சரவுகள்லாம் மே மாதம் வரைக்கும் இருக்கும். அதற்கு பின்பு பிரிவினைகளோ சண்டை சச்சரவுகளோ வராது. இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தள்ளி போடுங்க, மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிடலாம். ஒரு காதல் திருமண திருமணத்தை நோக்கி போகுது, காதல் அந்த மாதிரி அமைப்புக்குள்ள போகும்போது கூட நீங்கள் அந்த டைமை பார்த்துக்கோங்க. மே மாதத்துக்கு அப்புறம் அதுக்கு உண்டான வேலைகளை செய்யும்போது ஈஸியாக முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக அது பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளாக மாறிடுது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் உண்டு, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு. சித்தர்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு உங்கள் ஏரியாவில் ஜீவ சமாதின்னு ஒன்று இருக்கும், கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பிரம்மா வழிபாடு செய்யலாம். அதுவும் ரேரு தான். ஜீவசமாதியை விட பிரம்மா கோவில் ரொம்ப ரேரு. அப்போது ஜீவசமாதி வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. எப்போ பண்ணணும்? நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த கோவிலுக்கு போகணும். ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போடுங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜீவசமாதி அடைந்த சித்தருக்கு கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுங்க. ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுங்க. வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலையை அதை ஏற்படுத்தும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து உங்களை ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும். ரொம்ப சந்தோஷமாக வாழ வைக்கும் இந்த வருஷத்தில். ஜீவசமாதி வழிபாடை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.